கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. முதல் தசகம் நாராயணியம், பகவானின் பெருமை. பட்டத்திரி அவருக்கு உடம்பு முடியல. நம்மளாம் வந்து உடம்பு முடியாமல் கோவிலுக்கு போய் வேண்டுன்னா போன உடனே என்ன பண்ணுவோம்? குருவாயூரப்பா நீ ரொம்ப நன்னா இருக்க, கை நன்னா இருக்குது, கால் நன்னா இருக்குது, மூக்கு நன்னா இருக்குது, உன்னை நான் வந்து எப்படின்னு புகழ்வேன் அப்படியா போய் சொல்லுவோம். என்ன பண்ணுவோம்? நம்ம சாதாரண மனிதர்கள் போன உடனே கோவம் வரும். நான் உன்னை எப்படியெல்லாம் வேண்டுறேன், எப்படியெல்லாம் வேண்டின்னு இருக்கேன், எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வியாதியை கொடுத்துட்டியே, எனக்கு உடனே தேவலையாகணும் அப்படி போய் வேண்டிப்போம். ஆனால் பட்டத்திரி என்ன பண்ணுறார், குருவாயூருக்கு போன உடனே போய் உட்கார வச்சாச்சு அவரை, பகவானுடைய பெருமையெல்லாம் பேசுகிறார். முதல் பத்து பாட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அப்படியே ஷார்ட் பண்ணி சொல்கிறேன். முதல் பாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த குருவாயூரப்பன் எப்படிப்பட்டவர்னா, அவரை பார்த்த உடனேயே நமக்கு மோட்சத்தை கொடுக்க வரல வரான். அத் அதனால தான் நம்ம ம மனுஷாலாம் ரொம்ப பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கோமா. அதனால குருவாயூரில் போய் அவரை பார்த்த உடனேயே நமக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஊராக இந்த குருவாயூர் இருக்கிறது. அங்கே எழுந்தருள் இருக்கக்கூடிய குருவாயூரப்பன் இருக்கார் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்படிப்பட்ட அவரை மனம் மொழி மெய்களால், மனசால, பேசுகிற பேச்சால, உடம்பால, எல்லாத்தாலையுமே அவரை வணங்குறோன்னு தொடங்குறார் முதல் பாட்டில். ரெண்டாவது பாட்டில் அப்படி என்ன சொல்கிறாருன்னா, இப்படி கிடைத்தற்கரிய ஒரு பேரான ஊரு தான் இந்த குருவாயூர். ஊரில் குருவாயூரப்பன் இருக்கும் பொழுது மனுஷாலாம் கஷ்டம்னு சொல்லிட்டு அங்கங்கே போய் ஏன் வணங்குறா, ஏன் பயப்படுறா, ஏன் கஷ்டப்படுறா? அதனால நாம் உலகத்தில் உள்ள உயிருள்ள உயிரற்ற அவரை நினைக்கக்கூடிய இல்லாத எல்லாரும் சேர்ந்து போய் அவரை சரணாகதி அடைவது மட்டுமே நாம் செய்யக்கூடிய வேலைன்னு சொல்லி ரெண்டாவது பாட்டை முடிக்கிறார். இப்படி ரெண்டாவது பாட்டை முடித்த உடனே மூணாவது பாட்டுக்கு வரும்பொழுது தான் அவருக்கு கொஞ்சம் உடம்புல முடியலங்கிற எண்ணம் வருது. இப்படிப்பட்ட இந்த குருவாயூரில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பனை, என்னோட காது இருக்கிறது அவருடைய புகழை கேட்கறது, மனசு இருக்கிறது அவரை பற்றி பாடுறதுக்கு, இப்படி பதினோரு புலன்களாம் நமக்கு எல்லாத்தையும் எல்லாத்தாலையும் இந்த குருவாயூரப்பனை நாம் வேண்டுறோம் வேண்டணும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். மனுஷனை மாதிரி கிடையாதான் இந்த திருமேனி. எப்படிப்பட்டது குருவாயூரப்பனுடைய உடம்பு எப்படிப்பட்டது? ரொம்ப சுத்தமான தெளிவான அழகான கூடிய ஜீவாத்மா எப்படி தெரியாதோ அதே போல பகவானுடைய வெளியில தான் நமக்கு தெரியுது விக்கிரகம். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய, அதான் எல்லாத்தையும் கடந்து நமக்குள்ளே இருக்கக்கூடியவர் கடவுள். எல்லாவற்றையும் கடந்து உள்ளே இருப்பதால் கட உள்ளே என்று சொல்லுகிறார். இப்படி விக்கிரக திருமேனியாக இருக்கக்கூடிய இந்த குருவாயூரப்பனை நாம் வந்து மனசால பிரார்த்திப்போம்னு சொல்லி முடிக்கிறார்.
அது மாதிரி நாலாவது பாட்டு என்ன சொல்கிறாருன்னா, கடல் எப்படிப்பட்டது? இன்றைக்கி நிறையா மழை பெய்யுதுன்னா இப்படி பொங்கி வராது. மழையே இல்லை வறண்டு போயிடுத்துன்னா வத்தி போகாது. ஆனால் முத்து அதில் இருக்கும். அதே போல் பத்து அவதாரம், ஒன்பது அவதாரம் முடிஞ்சிருச்சு. மச்ச, கூர்ம, வராக, வாமன, நரசிம்ம, பால, கிருஷ்ண, இப்படியாக ஒன்பது அவதாரங்கள் எடுத்து கல்கி அவதாரத்திற்காக நாம் எல்லாம் காத்துன்னு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒன்பது அவதாரங்களை எடுத்த பரபிரம்மன் யாரு? குருவாயூரப்பன். அவர் மாற்றம் இல்லாதவர், கடலை போன்றவர். அதில் முத் அதில் மூழ்கினவாளுக்கு தான் முத்து எடுக்க முடியும். அப்படி குருவாயூரப்பனுடைய பெருமைகளை எல்லாம் பேசி அவர் அனுபவிச்சவாளுக்கு தான் அவரை பற்றி தெரியும்னு சொல்கிறார். அப்படிப்பட்ட குருவாயூரப்பனானவர் அஞ்சாவது பாட்டில் என்ன சொல்கிறார்? நீங்கள் தான் பிறப்பற்றவர், நீங்கள் தான். உங்களுடைய கடைக்கண் பார்வை எங்கள் மேலே பட்டுட்டாலே போகிறோம், அது நாங்கள் பண்ணின பாவங்களெல்லாம் போக்கிடும். அப்படி நாங்கள் எத்தனை பெரிய பாவங்கள் பண்ணாலும், எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும், குருவாயூரில் எழுந்துள்ள குருவாயூரப்பா ஒன்று நான் பார்த்த உடனே எல்லாமே எனக்கு போயிடணும்னு சொல்லிடுறார். அதுக்கப்புறம் இந்த மனித பிறவி பிறந்தாச்சு. மனித பிறவியில் நிறைய கஷ்டப்படுறேன். எப்படி? வெப்பம், நல்லா சூரிய வெளிச்சம், அதனால் ஹாட்டாக இருக்குது, ரொம்ப வேர்க்கிறது. அப்போ மழை வந்து வேக மேகம் வந்து அதனால் மழை பெஞ்சு எப்படி நமக்கு குளிர்விச்சு வெப்பத்தை போக்குறதோ அதே போல் அருள் மழை பெய்து குருவா அருள் என்ற, அதாவது மனுஷன் மனுஷன்கிட்ட காட்டுறது அன்பு, கடவுள் மனுஷன்கிட்ட காட்டுறது அருள். குருவாயூரில் எழுந்துள்ள குருவாயூரப்பா, நீ எனக்கு எப்படி பண்ற? அருள் மழையை கொடுக்கிறாய். அப்படிப்பட்ட அழகு அழகு வடிவமான நீ எங்களுக்கெல்லாம் எப்படி நாங்களாம் பண்ண பெரியோர்கள் சான்றோர்கள் பண்ணின புண்ணியத்தினால நீ குருவாயூரில் வந்து காட்சி கொடுக்கிறாய். லட்சுமி தேவி உன்னுடைய மார்பகத்திலே விளையாடி கொண்டிருக்கா, நீ தியாயம் தியானம் செஞ்சுட்டு இருக்க. அப்படிப்பட்ட ஒரு நெல்ல, அதாவது ஒரு நல்ல அழகான ரூபத்தை சுமந்து குருவாயூரில் காட்சி தரும் நீ என்னுடைய கஷ்டத்தை எல்லாம் போக்குன்னு ஆறாவது பாட்டில் முடிக்கிறார். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொன்னா ஔவையார். அது மாதிரி நாம் புண்ணியம் பண்ணிட்டு தான் இந்த மனுஷ பிறவி எடுத்திருக்கோம். அப்படிப்பட்ட இந்த நான் நினச்சேன் பிரம்மாக்கு எவ்வளோ கஷ்டமான தொழில் படைத்தல் தொழில் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த கஷ்டமான தொழில் செய்து மனிதனை பிறந்ததுனால தான் உன்னை பார்க்குற, பேசுகிற, உன்னுடைய புகழெல்லாம் சொல்கிற, உன்னை சிந்திக்கிற மனசை, உடம்ப, வாயை, எல்லா புலன்களையும் எனக்கு கொடுத்துருக்க. அதுக்கு ரொம்ப தேவை. பிரம்மா இப்படி மனித பிறப்பு ஒரு பிறப்பை படைக்கிற சிருஷ்டி பண்ணுறது வேலை கண்டிப்பாக தேவைன்னு நான் உணர்ந்துட்டேன்னு சொல்கிறார். அதுக்கப்புறமா இந்த பாரிஜாத பூ மேலே நம்முடைய தேவலோகத்தில் இருக்கக்கூடியது, அதை விட சிறந்தது குருவாயூரப்பனுடைய பாதம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். பாரிஜாத பூ சிறந்ததா குருவாயூரப்பன் சிறந்ததான்னு செஞ்சு பார்க்கும்போது பாரிஜாத பூவை போய் கேட்டாதான் தெரியும், அங்கே மட்டும்தான் இருக்கும். ஆனால் எல்லா விதத்திலையும் கேட்காமலேயே நமக்கு கொடுக்கக்கூடியவர், என்றைக்குமே மோட்சத்தை மட்டுமே கொடுக்கக்கூடியவர், நிலையானவர், யார் வேணாலும் வரலாம், ஈஸியாக பார்க்க முடியும். இதுனா தேவலோகத்தில் போய் தான் பார்க்க முடியும் பாரிஜாத பூவை. ஆனால் அப்படி கிடையாது. பூலோகத்திலையும் நினைத்த இடத்தில் கூப்பிட்ட குரலுக்கு அழைத்தவுடன் கிருஷ்ணான்னு கூப்பிட்டா இதோ வந்துட்டேன் அப்படின்னு தான் வர்றதுக்கு முன்னாடி கஜேந்திரனுக்கு மோட்சம் கொடுத்த மாதிரி வர்றதுக்கு காத்துன்னு இருக்கார். அப்படிப்பட்ட கிருஷ்ணனை நாம் மனதார புகழ்வோம், அழைப்போம். அவர் நமக்காகவே பக்தர்களுடைய குறையை போக்குவதற்காகவே குருவாயூரில் காத்துருக்காருன்னு சொல்கிறார். எல்லாத்தையும் பார்த்தோம்னா இந்த குருவாயூரப்பனில் குருவாய் அதாவது தேவலோகத்தில் மற்ற தேவர்கள்லாம் இருக்காங்க, எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல ஒவ்வொரு நேரமும் ஏ டு இசட் அவர் தான். அவரே அனைத்துமாக குருவாயூரில் காட்சியளிப்பதனால அவரை போய் யாரையாவது கேட்டு சொல்லணும்லாம் கிடையாது. அவர்கிட்ட இப்போ டைரக்ட் அப்பாயின்மெண்ட் போடலாம், அனைத்தும் அவரே. அப்படிப்பட்டு மக்களுக்காகவே அருள் பாலித்து கொண்டிருக்கக்கூடிய குருவாயூர் குருவாயூரில் கோயில் கொண்டுள்ள நம்முடைய கிருஷ்ணனை குருவாயூரப்பனை மனசார புகழ்வோம், பேசுவோம். அவர் கண்டிப்பாக நமக்கு தருவார். நீ எப்படிப்பட்டவர்? குருவாயூரில் கோயில் கோயில் கொண்டுள்ளவர், நல்ல ஆளுமை வாய்ந்தவர், வலிமையானவர். உன்னுடைய அந்த சிறப்புகளை முனிவர்கள்லாம் பாராட்டக்கூடிய அளவிற்கு, பேசக்கூடிய அளவிற்கு சிறப்பாக இருக்கிறதற்கு காரணம் மகாலட்சுமியை நீ தன்னுடைய மார்பகத்தே சுமந்திருக்க, தனக்குள்ளேயே வச்சுருக்க. அப்படிப்பட்ட உன்னை நாங்கள் வணங்குறோன்னு சொல்லி இந்த குருவாயூருடைய பகவானுடைய பெருமையை சொல்லி முடிக்கிறார் முதல் தசகத்தில். நன்றி, வணக்கம்.